மிகவும் பிரபலமான நடிகர் ஒருத்தர் காலமான தகவல் வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முழு செய்தியுமே இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்திய சினிமாவிலேயே நல்லா ஒரு பேசப்பட்ட படமாக அமைந்த படம் தான் கேஜிஎஃப் படம். இந்த படத்தில் நிறைய கதாபாத்திரங்கள் பார்த்திங்கன்னா மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் சாச்சா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த நடிகர் தான் Harish Rai. ஹீரோவுக்கு பில்டப் கொடுக்குற மாதிரியான வசனங்களும் நடிப்பாலையும் பார்த்திங்கன்னா அவர் கவனம் ஈர்த்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். கன்னட நடிகரான இவர் இந்த படம் மட்டும் இல்லாமல் உபேந்திரா இயக்கத்தில் சிவராஜ்குமார் நடித்த ஓம் திரைப்படத்துலேயும் டான் ராய் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தார். அதுவும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஒரு பேசப்பட்ட ஒரு கதாபாத்திரம். சமீபத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதுக்கடுத்து உடல் மெலிந்த நிலையில் இவரோட புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியாவில் வெளியாகி பலரையுமே அதிர்ச்சியாக்க வச்சுது. மொத்தமாக மருத்துவ சிகிச்சைக்கு மட்டுமே 70 லட்சத்துக்கு செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. பொருளாதார நெருக்கடியில் தவிச்சிட்டு இருந்தார். 4வது ஸ்டேஜ் புற்றுநோய் பாதிக்கப்பட்டதுனால Harish Rai பார்த்திங்கன்னா சிகிச்சை பலனின்றி பெங்களூரில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் காலமான தகவல் தான் பார்த்திங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. இவருக்கு 52 வயது அப்படின்னு சொல்லப்படுது. இவரோட மறைவு செய்தி தான் திரையுலக சார்ந்த பலருமே கலங்கடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களும் அவங்களோட நிறைய பிரபலங்களும் அவங்களோட இரங்கல்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க. சேனல் சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம்.